அனைவருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள். நீங்காத நினைவுகள். மல்லிகை பூச்சூடிய மங்கை உன்னை கண்டேன் அன்று என் மனதில் இடம்பெற்ற இனியவளே, உன் வட்ட முகம் என் மனதில் நீங்காத நினைவுகள். மௌனமாய் நீ சிரிப்பதும் உன் மனதிற்குள் ஏதேதோ நினைப்பதும் நேர்கொண்டு உன்னை நான் பார்க்கையிலே நீ மௌனமாய் தலைகுனிந்து மண்ணில் உன் கால் விரல்கள் நடனமாடுகின்றன. ஏதோ ஒன்று மட்டும் புரியது உன் அழகில் எனக்கு நீங்காத நினைவுகள். என்னை நீ பார்க்கையிலே ஏதேதோ பேச நினைக்கிறாய். முழுமையான வார்த்தைகள் வராததால் உன் முந்தானையை சரி செய்து கொள்கிறாய். உன் மௌனத்தால் சோக கீதம் பாடுகிறாய். என் எதிரே வரும்பொழுது ஏதேதோ உன் தோழிகளிடம் யதார்த்தமாய் பேசுகின்றாய். என் எதிரே வரும்பொழுது ஏதேதோ உன் தோழிகளிடம் யதார்த்தமாய் பேசுகின்றாய். மௌனம்தான் காதல் என்று மனமாற நினைக்கின்றாய். அந்த மௌனம்தான் காதல் தோல்வி என்று மற்றவர்கள் சொல்வதை நீ கேட்டதில்லையா? பார்த்ததில்லையா? தமிழ் கவிதை படித்ததில்லையா? மௌனம்தான் காதல் தோல்வி என்று மற்றவர்கள் சொல்வதை நீ கேட்டதில்லையா? பார்த்ததில்லையா? தமிழ் கவிதை படித்ததில்லையா? எந்த பெண்ணிடமும் நான் என்றென்றும் காணாத புரியாத யதார்த்தத்தை உன்னிடம் கண்டேன். உன்னை புரிந்து கொள்ள முடியாமல் புதுக்கவிதை ஒன்றை நீங்காத நினைவுகளாய் உன்னை நினைத்து நினைத்து என் கற்பனையில் என்னோடு எழுதுகின்றேன். என் கற்பனையில் என்னோடு வாழ்கின்றாய். உன்னோட கனவில் என் காதலை வளர்த்து கொள்ள கால நேரம் வராததால் கவிதையால் உன் மௌன காதலை புது பாட்டுகளால் புது ராகங்களாய் பாடுகின்றேன். கல்லூரி வாசலிலே கனிவோடு உன்னை பார்க்கையிலே, கல்லூரி வாசலிலே கனிவோடு உன்னை பார்க்கையிலே அறிமுகம் இல்லாத உன் அழகு முகத்தை என் நினைவிலே சுமந்து கொண்டேன். கல்லூரி வாசலிலே கனிவோடு உன்னை பார்க்கையிலே அறிமுகம் இல்லாத உன் அழகு முகத்தை என் நினைவினிலே சுமந்து கொண்டேன். காதல் கடிதம் ஒன்று கனிவோடு எழுதியதில் என்னை ஏழை என்று யதார்த்தத்தோடு புரிந்து கொண்டாய். என்னை ஏழை என்று ஏற்றத்தோடு புரிந்து கொண்டாய். பதிலை எதிர்பார்த்து பணிவோடு காத்திருந்தேன். பணக்கார பெண்மையாய் நீ ஜொலித்த போதும் இந்த ஏழை கவிஞனை பார்த்து எளிமையான கவிதையால் நான் எழுதிய காதல் கவிதைக்கு பதில் கவிதை ஒன்றை பணிவோடு தந்தாய். அன்று கல்லூரி வாசலிலே BA பொருளாதாரத்தால் நம் காவிய காதல் இனிமையாய் மலர்ந்தது. அன்று கல்லூரி வாசலிலே BA பொருளாதாரத்தால் நம் காவிய காதல் இனிமையாய் மலர்ந்தது. அந்த காதல் இன்றும் என்றும் பொருளாதாரத்தால் பிரிந்துவிடக்கூடாது. காதல் என்பது ஜாதிக்கும் மதத்திற்கும் மாறுபட்டு மலர வேண்டும். ஏழை பணக்காரன் என ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இணைய வேண்டும். அதுதான் உண்மை காதல். காதலுக்கு மறுபெயர் மௌனம். மௌனம்தான் காதலுக்கு வெற்றி.
என் இனியவளே, உன் நீங்காத நினைவுகள் என்றென்றும் நம் காதலுக்கு சோலைவனம். உன் கவிதையில் மயங்கிய இந்த காதல் நாயகி நம் காதலுக்கு சோலைவனம். உன் கவிதையில் மயங்கிய இந்த காதல் நாயகி என்றென்றும் உன் காவிய நாயகி. நினைவிலே சுமந்த காதல் நிஜத்திலே மலர்ந்தது. ஓ புதுமை பெண்ணே, இனிய தம்பதிகளாய் இணைந்து புதிய இலக்கியங்கள் எழுதிடுவோம். நீங்காத நினைவுகளாய் புதிய ராகங்கள் பாடுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும்.